Praise the Lord. இன்றைய நாளுக்குரிய வேத வசனம் 2 கொரிந்தியர் 9வது அதிகாரம் 6வது வசனம். பின்னும் நான் சொல்லுகிறது என்னவெனில், சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான். அன்புக்குரியவர்களே, இந்த அருமையான காலை வேளையிலும் அருமைநாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் தந்த நல்ல வசனத்திற்காய் நன்றி செலுத்துவோம். சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான். நாம் கர்த்தருக்குள் எந்த காரியத்தை செய்தாலும் உற்சாகத்தோடு விசாலமாய் செய்யும் போது நமக்காகவும் சில விசாலமான வாசல்கள் திறக்கப்பட்டிருக்கிறது என்று இந்த வசனம் நமக்கு ஆழமாய் சொல்லுகிறது. காரணம், நாம் எதை செய்தாலும் கர்த்தருக்காய் உதாரத்துவ குணமாய், உதாரத்துவ உள்ளத்தின் ஆழத்திலிருந்து செய்ய வேண்டும். ஏதோ செய்ய வேண்டும் என்று அல்ல, ஏதோ செய்துவிட்டால் போதும் அப்படி என்று அல்ல. உலகத்தில் உரியவர்கள் உலகத்தில் உள்ள காரியங்களுக்கு அதிக அதிக காரியங்களுக்கு முன்னிலைமை கொடுக்கிறார்கள். ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகள் நாம் எதை கர்த்தருக்கு செய்தாலும் அதை உண்மையாய், உண்மையும் உத்தமமாய் நாம் செய்யும் போது அது நமக்கு பெரிய ஆசீர்வாதத்தையும் கன மகிமையும் கொண்டு வரும் என்று சொல்லப்பட்ட காரணம், இம்மையில் இல்லாவிடிலும் கர்த்தர் மறுமையில் உங்களுக்காக அதற்குரிய பலன்களை கர்த்தர் வைத்திருக்கிறார். காரணம், விசேஷமாக பாருங்கள், நார்த் இந்தியாவிலே வேலை செய்கிற அருமையான கர்த்தருடைய அநேக போதகர்கள் தங்களுடைய உயிர், தங்களுடைய ஒவ்வொரு ஆகாரங்கள் எதையுமே தன்னுடைய மனதிலே வைக்காதபடி கர்த்தருக்காய் ஊழியம் செய்கிற பிள்ளைகளை கர்த்தர் கண்டிப்பாக ஆசீர்வதிப்பது போல நாமும் கர்த்தருக்காய் உற்சாகமாய் விதைக்கும் போது அது நம்முடைய வாழ்க்கையிலே மிகவும் ஆசீர்வாதமானதாய் காணப்படுகிறது. அதனுடைய 9வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கும், வாரி இறைத்தான், ஏழைகளுக்கு கொடுத்தான், அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும் என்று எழுதியிருக்கிறது. விதைக்கிறவனுக்கு விதையும் புசிக்கிறதற்கு ஆகாரத்தையும் அளிக்கிறவர் உங்களுக்கு விதையை அளித்து அதை பெருக பண்ணி உங்கள் நீதியின் விளைச்சலை வர்த்திக்க செய்வார். ஒருவேளை விதைத்தும் பலன் இல்லையே என்று காத்து கொண்டிருக்கிற உங்களுடைய பலன் கண்டிப்பாக கர்த்தர் உங்களுக்கான பலனை அளிக்க அவர் வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். காரணம், நாம் ராஜாவின் கையில் விதைத்திருக்கிறோம். இல்லை என்றால் நாம் உலகத்தின் காரியங்களுக்காய் விதைத்தால் அது உலகத்தோடு நின்று போகும். ராஜாவின் கையிலே நாம் விதைக்கும் போது பரலோகத்தின் ராஜா அதை நமக்கு திரும்ப பன்மடங்காய் பெருக செய்து வர்த்திக்க பண்ணி தர வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். ஆகையால் விதைப்போம். கர்த்தர் பெரும் விளைச்சலை இந்த ஆண்டு முடிவதற்கு முன்பதாக இந்த கடைசி நாளிலும் உங்களை நிரப்பி வழி நடத்த போதுமானவராய் காணப்படுகிறார். God bless you all.